இந்த விழாவில் வந்து வருகை தந்திருந்தார்கள். Hundred and seventy five hundred and seventy fifth day நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அதுதான் எனக்கு ஞாபகம். கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன். அதில் Ganesh you come to right place and definitely உங்களுக்கு ஆல் the best. இதில் நான் சொல்லணும்னு அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பல. ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன். சாரி, ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துக்குவேன். எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடுவேன். அதனால தான் என்னை கூப்பிடாமல் இருக்கிறதே நல்லது. Because I got my love and affection to both Vikraman and Ravikumar. Ravikumar வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத புதிர் வந்து அவர் இயக்குறார். அதான் ரவிக்குமாரோட முதல் படம். அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார். நான் வில்லனாக இருந்தேன். என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறீங்க சரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே விழுந்து ஹைதராபாத்தில் அடிபட்டு six months I was in bed. கழுத்தை வெட்டி, கழுத்தை வெட்டினா கழுத்தை வெட்டியில் யாரும் சர்ஜன் வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி C four C five doctors இருந்தால் தெரியும். சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி. அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராடை வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி என் கழுத்தை நிற்க வச்சாங்க. அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன். அது பிறகு ஆறு மாதம் வந்து இருந்தேன், பெட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்தேன். வீட்டுக்கு வந்தவுடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று, ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த கலைகள் மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான். ஆனால் we have to accept the challenges and go forward சொல்லுவோம். என்னால் பேச முடியாது அப்போ. I lost my voice. I right vocal cord was paralysed after the surgery. அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு படம், ஒரு பிஸியான ஒரு வில்லன். இங்கே வந்து காலையில் ஒர்க் பண்ணுவேன், ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்தில் இருப்பேன், திரும்பி காலையில் இங்கே வருவேன், தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருடைய அட்வான்ஸ் முன்பணம் என்னிடம் இருந்தது. அதில் ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் என்னை பார்க்க. அப்போ வந்து பேச முடியாதுன்னா எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்திருக்கிறீங்களான்னு கேட்குறேன். இல்லை, நீங்கள் நடிக்கிறீங்கன்னார். நான் அப்போ வந்து ரொம்ப வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்குமார் அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும். சௌத்ரி சாரே சொல்லியிருப்பார், ஏன் என் புது படம் எடுக்கிற அவர் அவர் வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார். அதனால் என் குருநாதர் தான் வரும். ஆனால் அவர் சொல்லியிருப்பார், ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமே, ஒரு நடிகனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க, அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர், ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள், இன்றும் சொல்கிறேன், it's very nostalgic emotional to me, நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு. அது ஆறு மாதம் ஆகட்டும் ஒரு வருடமாகட்டும், என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன், நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தை நடிக்கும் போது ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறு. அந்த மாதிரி தகராறுலாம் கலை உலகம் பார்த்துக்க முடியாது. அதான் சண்டை போட்டுக்கும் இருக்கும், வரும் வராதுன்றது தான். நான் வந்து இதை சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்னு சொன்னால், இந்த கொடுக்கல் வாங்கல், compromising with each other, give and take policies. ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும், பிரச்சனை வராமல் இருக்க முடியாது. சில கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனை நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அதில் யாரோ ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம். சண்டையே போட்டதில்லைன்னு சொல்லுவாங்க. அது எப்படி சண்டை போட முடியும் இருக்க முடியும்? சண்டை போட்டுட்டு தான் வர முடியும். நான் பதினொரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் நீங்கள் போக முடியாது. அது ஒரு பிரச்சனை நடக்கும், பஞ்சாயத்து நடக்கும். முக்கியமாக ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க, வரமாட்டீங்களா நீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்கார் நாட்டாம, என்னுடைய ரவிக்குமார் தான். ஸோ எனக்கு வந்து இப்படியே வந்து அந்த நான் புரியாத புதிருக்கு வந்து வந்தேன். வந்து ஆறு மணிக்கு கால் ஷீட் போட்டிருந்தார், ஆறு சிக்ஸ் டு டூ நைட்டில். நான் வரும்போது ஒன்றும் காலதாமதமாக வரல, காலையில் ஒரு மணிக்கு வந்தேன். அவர் போக சொல்லியா அப்படின்ட்டார். அது நான் அவரை போக சொல்லியா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல். அப்போ தான் பார்த்தா கனல் கனல் நடுவில் இருந்து, சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார், நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க. முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம். அதுதான் அன்பு பாசம். வாங்க ஏறுங்க வண்டியில் இறங்க பேசிட்டே போகலான்ட்டார். That is Ravikumar, man with golden heart அப்படின்னு சொன்னால், இந்த கலை உலகத்தில் நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னால் ரவிக்குமார் தான். அதே மாதிரி விக்ரமன் சார், சூரியவம்சம் கூட மிகப்பெரிய ஒரு அளவிற்கு என்னை உயர்த்தியவர் அவர் தான். அதுவும் விக்ரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்கள் இந்த படத்தை நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதையை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. சரி, இந்த படம் நீங்கள் நடிக்கிறீங்க and Vijay Kanishka is to be introduce in this film அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த படம் நல்லா வரும்ன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை, இவர்கள் சிறந்த மனிதர்கள், இவங்கள் எண்ணங்கள் சிறக்க வேண்டும், இவர்களுடன் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான். அதனால் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன். ஆனால் இங்கே ஒத்துக்கிட்ட பிறகு இந்த சூரிய கதிரா இருக்கணும் சரி, அவருடைய கார்த்திகா இருக்கணும் சரி, அவன் சாதாரண மனுஷன் கிடையாது. ரெண்டு பேரும் டாஸ்க் மாஸ்டர் சொல்லுங்க சொன்னார், ரவிக்குமார் சார் கரெக்டாக தான் சொன்னாங்க. நல்லா அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா, அப்படியா சார், சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார், அப்புறம் பார்த்துக்கலாம் சார். திரும்பி அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் எடுப்பார் அவர். அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்தது வந்து ப்ரொடியூசராக வந்தார். ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார். நான் அவர்கிட்ட பணம்லாம் கேட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கொடுத்து வச்சுருவார் ரவிக்குமார். சரி சரி சௌஜி சார் இருந்திருந்தா அடுத்த படத்துக்கும் சேர்ந்து பணம் வாங்கிக்குவேன் நான் எப்போதுமே. அந்த படத்தை நடிச்சிட்டு இருக்கும்போது அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வாங்கிறது. அந்த மாதிரி என்னுடைய பழக்கம் அவரோட. சார் இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது அந்த கதையை கேட்டேன். Very interesting script. அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது கொலை, சாரி சொல்லக்கூடாதுல்ல கதையை, சொல்ல சார் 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 அவர் இருபது கொலை இருபத்தோரு கொலை பண்ணுறாரு. ஆக்சுவலாக நம்ம சொல்லிடக்கூடாது, இருந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா, தப்பாக நினச்சிக்கிறேன். ஓகே, எனக்கு இன்னும் இங்கே வந்திருந்தா தெரிஞ்சது சூர்யாவோடைய நல்ல நண்பர் சூரிய கதிர்னு. ஆனால் ஜிம்மில் ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு, ஆனால் ஸ்பைனல் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரினால அப்படி இருக்காருன்னு நீங்கள் சொன்னீங்க.
ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு இருக்காரு. இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு வந்துடுறேன் உங்களுக்கு ஆறு மாதத்தில். அதை சொல்லியிருக்கேன் சூர்யாட்ட. ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட மூத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். அதில் தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனதர்கள்ட்ட ஹெல்த் நல்லா வச்சுக்கணும். அது மட்டும் தான் நான் சொல்லுவேன். நான் இப்பயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் திடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து ஒழுங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான். ஏன்னா இங்கே வந்து மிஷ்கின் பேசும்போது ரொம்ப இறுக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க. அது சந்தோஷமான ஒரு நிகழ்வு, சந்தோஷமான ஒரு விழா, குடும்ப விழானா இதுதான் குடும்ப விழா. ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவர் வந்து பேரை சொல்லும் போது இங்கே தட்டு கைத்தட்டல் வருது இல்லையா, அது இங்கே மட்டும் அந்த இருபது பேர் வந்து கைத்தட்டிடாதீங்க. திரையரங்குக்கு போங்க. Take your friends along with you. Movie should be seen in the theatre. உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும், ரசிகர்கள் தான் முடியும். That is more important. அதான் சிவா சார் பேசும்போது அதான் சொல்றாங்க, தியேட்டருக்கு போகணும். ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிக பெரு பெருசு. ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை வாங்கி பணம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் whether the profit is being made by the producer is very very important. Distributors பணம் பண்ணுறாங்களா, தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா, பணம் பண்ணுறாங்களா, இதெல்லாம் பார்க்கணும். That is also your responsibility. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமாக இந்த குடும்பத்திலிருந்து வந்து அவருக்கு நிச்சயமாக இருக்கும். ரெண்டாவது, இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வர
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாரும் சொன்ன மாதிரி உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Very happy. And கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் டைரக்டர்ஸாக இருக்கிறாங்களா, அதனால கொஞ்சம் தயக்கமாக இருக்கு. ஐயோ என்ன. ஸோ நான் கொஞ்சம் அப்படியே பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை ஜீவா வந்து காப்பாற்றிட்டாரு. என்ன அதுக்கு தான் இந்த பக்கம் ப- பவ்யம்லாம் கிடையாது, பயந்து தான் இப்படி வந்து உட்கார்ந்தேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி ஒரு பயம் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது எல்லா டைரக்டர்ஸ் கூட உட்காரும் போது. ஆஹ் ஏன்னா எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர்ஸ் அண்ட் பல ஸ்கூல் பிரின்ஸிபால் ஒரே ஸ்கூலில் வந்து இருந்த மாதிரி இருந்தது. அது எல்லாமே விக்ரமன் சாருக்காகவும் கே எஸ் ரவிக்குமார் சாருக்கும் காமிச்ச அந்த அன்பு தான். ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த அன்பை சினிமாவில் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆஹ் இதுக்கு யார் கிரேட்டுன்னு என்னால் இன்னும் முடிவு பண்ண முடியல. விக்ரமன் சார் வந்து கே எஸ் ரவிக்குமார் சாரை நம்பி அவர் பையனை அவர்கிட்ட ஒப்படைச்சது அது கிரேட்டா, இல்லை கே எஸ் ரவிக்குமார் சார் என் குருவுக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணது அவர் கிரேட்டானே புரியல எனக்கு. ஸோ ரெண்டு பேருமே ஆஹ், இந்தியன் சினிமாவில் லெஜெண்ட்ஸ் அவங்க. நம்ம தமிழ் சினிமா அப்படிலாம் சொல்லவே கூடாது. இந்தியன் சினிமாவில் வந்து ரெண்டு பேர் லெஜெண்ட்ஸ் அவங்க. அந்த மாதிரி அவங்களுடைய பேரை காப்பாற்றுற ஒரு பொறுப்பு வந்து நம்ம விஜய் கனிஷ்காக்கு இருக்கு. அவர் கண்டிப்பாக இந்தியன் சினிமாவில் ஒரு நல்ல பேர் எடுத்து வருவாருன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்ன ஏன்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோ, அவரோட படத்தில் வந்து விக்ட்ரின்னு ஆரம்பித்தார் படத்தில். நான் தான், வேற யாரும் இல்லை. ஜெயம் ரவியில் ஜெயம் ரவின்னு பேர் வந்தது ஜெயம் படத்தில் தான். அதுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ வராருன்னா ஹிட் லிஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக பெருமையாக இருக்குது சொல்லும் போது. அதனால நம்ம ஹீரோவை வந்து என்னோட ஒரு ஹிட் ஃபில்ம் டயலாக்லேருந்து டயலாக் வச்சு வரவேற்கணும்னு நினைக்கிறேன். கோமாளி படத்துலேருந்து வா மச்சான் வா மச்சான் வா மச்சான், இப்படி ஒரு இன்ட்ரோ கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு மச்சான், வா மச்சான் வா மச்சான். நான் முதல்ல இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்போ K S Ravikumar sir, Kamal sir, எல்லா லெஜண்ட்ஸும் என்னை வந்து அன்பாக வரவேற்றாங்க. இன்னைக்கு என்னால் உங்களை வரவேற்க முடியும்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மகிழ்ச்சி எனக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு இவ்வளோ பேர் உங்களை வரவேற்கும் போது, இவ்வளோ பேர் வரவேற்கும் போது கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த சந்தோஷம் உங்களுக்கு லைஃப் லாங் இண்டஸ்ட்ரியில் ஹிட்டோட சேர்ந்து இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். All the best. And music director Sathya sir, song சூப்பராக இருந்தது சார், அமேசிங், ஆசம். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அண்ட் ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்ஸ் கேட்டிருக்கேன், ரெண்டு ஹீரோ படத்தில் வந்து நடித்து கேட்டிருக்கேன், ரெண்டு டைரக்டர் வந்து ஒரு படத்தில் பண்ணி இப்போ தான் நான் முதல் தடவை கேட்குறேன். ஸோ அது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். சூரிய கார்த்திக்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருக்கும். சூரிய கார்த்திக்னு ஆ அப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டா ஒரு நல்லா இருக்கும். சுபா மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த நட்பை விட்டுறாதீங்க, இன்னும் நிறைய இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறேன் நான் கண்டிப்பாக. அண்ட் இந்த படம் வந்து ஆல்ரெடி ஹிட் டாக்குன்னு எல்லா பெரிய டைரக்டர்ஸும் சொல்லிட்டாங்க. இது இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரெய்லர் பார்த்த உடனே நமக்கு தெரியும் ஒரு ஹிட் மெட்டீரியல் என்னன்னு. ஹிட் லிஸ்ட்டை.
மாதிரி ஆஹ் என்னோட ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன் போது கூட இதே லைக் you know உள்ளங்கள் தான் வந்தாங்க டு என்னை வாழ்த்துறதுக்கு. ஸோ டுடே அவங்க வாழ்த்தி என்னால் ஓரளவுக்கு நல்ல படங்கள்லாம் பண்ண முடிஞ்சது. ஸோ I'm sure இந்த அஹ், இந்த வாழ்த்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸிங்காக இருக்கும். And wishing you all success. And அது மட்டும் இல்லாமல் சூப்பர் குட் பாணியிலே இன்னும் நிறைய புது டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுங்க. அண்ட் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி இன்னும் லைக் என்னோட அஹ், நான் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் பண்ணியிருப்பேன். அதில் செவன்ட்டி பர்சன்ட் நியூ டைரக்டர்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஒரு நியூ டைரக்டர்ஸோட பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு புது எக்ஸ்போஜர் வரும், ஒரு புது இது வரும். அதே மாதிரி அஹ், இந்த மாதிரி டைரக்டர்ஸோட பண்ணும்போது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும். ஸோ சொல்லவே வேணாம், You have a beautiful team and the title looks amazing. So hit லிஸ்ட்டுங்கிற ஒரு படம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக இருக்கும். அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி Kanishka has a very promising face. So இன்னும் நிறைய ஜானர்ஸ் ட்ரை பண்ணணும், இன்னும் நிறைய புதும புதுமையான படங்கள் பண்ணணும். அண்ட் இந்த படத்தில் ஹீரோயின் இல்லையா சார்? ஹீரோயின் இல்லையா? தப்ஸ்டார்ல இல்லாட்டி ஏதாவது ஒன்று என்னங்க சார்? நீங்கள் அது அப்புறம் சார் திரும்ப அப்டேட் சொல்வார் அதை பற்றி. So so thank you so much for calling. And நிச்சயமாக சௌத்ரி சார் இங்கே இருந்திருந்தாருன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். அண்ட் நிச்சயமாக அவர் மூலமாக நான் வந்து என்னோட வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். And thank you sir, thank you Vikraman sir, thank you K S Ravikumar sir, thank you so much for calling. And
கடைசியில் நான் மறந்துட்டேன். ஆனால் எங்கள் பழுவேட்டரையர் அவரை வந்து நாங்கள் எப்படி ம மறக்க முடியும்? இப்போல்லாம் எப்படி இருக்குன்னா, சினிமாவில் சரத் சார் ஒரு படத்தில் நடித்தா அந்த படம் கண்டிப்பாக ஹிட்டு, நல்லா நல்ல படம் அப்படின்ற மாதிரி இருக்கு. சார், உங்களுடைய சப்போர்ட் கிரேட் சார். நீங்கள் பல பேருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார். உங்கள் நல்ல மனசுக்கும் உங்களுடைய திறமைக்கும் என்றைக்குமே நீங்கள் சுப்ரீம் ஸ்டாராகவே இருப்பீங்க சார்.
இந்த தடவை.